பகவத் கீதையில சொல்லக்கூடிய அற்புதமான வாழ்க்கை போதனைகள் நாற்பத்தி மூணு அறிவுரைகள். நம்மோட வாழ்க்கை வளமா இருக்கிறதுக்காக தேவைப்படக்கூடிய போதனைகள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்க்கை என்பது உயிர் உள்ளவரை மட்டுமே. தேவைக்கு செலவிடு, அனுபவிக்க தகுந்தன அனுபவி, இயன்றவரை பிறருக்கு உதவி செய், ஜீவ காருண்யத்தை கடைபிடி. இனி அநேக ஆண்டுகள் வாழப்போவதில்லை. உயிர் போகும்போது எதையும் கொண்டு போகப் போவதில்லை. ஆகவே அதிக சிக்கனம் அவசியம் இல்லை. மடிந்த பின் என்ன நடக்கும் என்று குழம்பாதே. உயிர் பிரியதான் வாழ்வு. ஒரு நாள் பிரியும். சுற்றம், நட்பு, செல்வம் எல்லாமே பிரிந்துவிடும். உயிர் உள்ளவரை ஆரோக்கியமாக இரு. உடல் நலம் இழந்து பணம் சேர்க்காதே. உன் குழந்தைகளை பேணு, அவர்களிடம் அன்பாய் இரு. அவ்வப்போது பரிசுகள் அளி. யாரிடமும் அதிகம் எதிர்பார்க்காதே, அடிமையாகவும் ஆகாதே. பெற்றோரை மதிக்கும் குழந்தைகள் கூட பாசமாய் இருந்தாலும் பணி காரணமாகவோ சூழ்நிலை கட்டாயத்தாலோ உன்னை கவனிக்க இயலாமல் தவிக்கலாம். புரிந்து கொள். அதேபோல் பெற்றோரை மதிக்காத பிள்ளைகள் உன் சொத்துக்களை பங்கிட்டு சண்டை போடலாம். உன் சொத்தை நான் அனுபவிக்க நீ சாக வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். பொறுத்துக்கொள். அவர்கள் உரிமையை மட்டும் அறிவர், கடமை மற்றும் அன்பை அறியார். அவரவர் வாழ்வு அவரவர் விதிப்படி என அறிந்து கொள். இருக்கும் போதே குழந்தைகளுக்கு கொடு. ஆனால் நிலைமையை அறிந்து அளவோடு கொடு. எல்லாவற்றையும் தந்து வீணிட்டு பின் கையேந்தாதே. எல்லாமே நான் இறந்த பிறகுதான் என்று உயிலில் எழுதி வைத்து விடாதே. நீ எப்பொழுது இறப்பாய் என எதிர்பார்த்து காத்திருப்பர். எனவே நினைப்பதை மட்டும் முதலில் கொடுத்துவிடு. மேலும் தர வேண்டியதை பிறகு கொடு. மாற்ற முடியாததை மாற்ற முனையாதே. மற்றவர்கள் குடும்ப நிலை கண்டு பொறாமையால் வதங்காதே. அமைதியாக மகிழ்ச்சியோடு இரு. பிறரிடம் உள்ள நற்குணங்களைக் கண்டு பாராட்டு. நண்பர்களிடம் அளவளாவு. நல்ல உணவு உண்டு, நடைப்பயிற்சி செய்து, உடல் நலம் பேணி, இறைபக்தி கொண்டு, குடும்பத்தினர் உறவினர்களோடு கலந்து உறவாடி மன நிறைவோடு வாழ்.
இன்னும் இருபது, முப்பது, நாற்பது ஆண்டுகள் சுலபமாக ஓடிவிடும். வாழ்வை கண்டு களி. ரசனையோடு வாழ். வாழ்க்கை வாழ்வதற்கே. நான்கு நபர்களை புறக்கணி. மடையன், சுயநலக்காரன், முட்டாள், ஓய்வாக இருப்பவன். நான்கு நபர்களுடன் தோழமை கொள்ளாதே. பொய்யன், துரோகி, பொறாமைக்காரன், மமதை பிடித்தவன். நான்கு நபர்களுடன் கடுமையாக நடக்காதே. அனாதை, ஏழை, முதியவர், நோயாளி. நான்கு நபர்களுக்கு உனது கொடையை தடுக்காதே. மனைவி, பிள்ளைகள், குடும்பம், சேவகன். நான்கு விஷயங்களை ஆபரணமாக அணி. பொறுமை, சாந்த குணம், அன்பு, அறிவு. நான்கு நபர்களை வெறுக்காதே. தந்தை, தாய், சகோதரன், சகோதரி. நான்கு விஷயங்களை குறை. உணவு, தூக்கம், சோம்பல், பேச்சு. நான்கு விஷயங்களை தூக்கி போடு. தூக்கம், கவலை, இயலாமை, கஞ்சத்தனம். நான்கு நபர்களுடன் சேர்ந்து இரு. மன தூய்மை உள்ளவன், வாக்கை நிறைவேற்றுபவன், கண்ணியமானவன், உண்மையானவன். நான்கு விஷயங்களை செய். தியானம், யோகா, நூல் வாசிப்பு, உடற்பயிற்சி, சேவை செய்தல். வாழ்க்கை வளம் பெற இத்தகைய செயல்களை கடைபிடியுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாயிருக்கும்னு நம்புறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.